இவங்க எனக்கு உதவி செய்வாங்க நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்க சூழ்நிலையை கண்டு அவங்க தூரத்தான் ஓடி போவாங்க. அவங்க நம்மளை விட்டு விலகணும்னு நினைச்சிட்டாலே போதும், நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. அதுக்கு ரீசன் எல்லாம் தேவையில்லை. நம்மளை விட்டு விலகணும்னு அவங்க நினைச்சாலே நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனா எந்த சூழ்நிலைகளையும் நம்மளை விட்டு விலகாதவர், நம்மை விட்டு கொடுக்காதவர், நம்மை கைவிடாதவர் ஒருவர் உண்டு. அவர் நாம் ஆராதிக்கிற இயேசு. அவர் நாம் ஆராதிக்கிற இயேசு. ஐயா, எத்தனை குற்றச்சாட்டுகள் உங்க மேல போட்டாங்க. நீங்க அப்படிப்பட்டவங்க தான், உதவாது, உதவாக்கற, பிழைக்க தெரியாதவன், வாழ தெரியாதவன், எத்தனை எத்தனை குற்றச்சாட்டு உங்க மேல போட்டாங்க. ஆனாலும் அவர் கரம் உங்களை தாங்கிச்சுல்ல. பக்தன் சொல்றார், காற்றடிக்குது, புயல் அடிக்குது, ஆனாலும் கர்த்தரின் கரம் என்னை தாங்குதே. அழாதீங்கம்மா, அழாதீங்க.